என்னைக்கு இதை நான் பிறருக்கு எடுத்துக் கொடுக்கிறோம், அந்த பதவியை மாற்றி தருகிறோனோ, என்றைக்கு நான் விடுவேன், அதை விட மகிழ்ச்சியானாலும் எதுவுமே கிடையாது என்று. ஆனா அந்நிய வரைக்கும் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எந்த குரூப்பும் சாராமல் தலைவர் ராகுல் காந்திக்காக நான் பணியாற்றுவேன், காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக பணியாற்றுவேன். எங்க நூறு நாள், நான் கேட்கிறேன், நூறு நாள் வேலையில முறைகேடு நடந்திருந்தா நீங்க என்ன அமைதியா இருந்திருப்பீங்களா? எதுக்கு வருஷம் வருஷம் நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துல அவார்டு வாங்குறாங்க? ஒரு ஒரு மாவட்டமா விருது வாங்குது. ஏன் விருது வாங்குது? ஊழல் நடந்தா விருது கொடுப்பாரா மோடி அரசு? சொல்ல போனா இந்த மக்கள் எல்லாம் மூணு மாசமா வேலை பார்த்திருக்காங்க. அந்த பில் ப்ராசஸ் பண்றது தெரியல, இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிலுவை தொகை இருக்கு, இப்ப பணம் கொடுத்தா டியூ கட்ட போறாங்க. இப்படி ஒரு நல்ல முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு எத்தனை அசுரத்தை எடுப்பீங்க, எத்தனை ஆயுதத்தை எடுப்பீங்க? இதெல்லாம் அவமானமா இல்ல உங்களுக்கு, அசிங்கமா இல்ல? இது உடனே எப்படி இதுல ஊழல் நடக்கும்? கவர்மெண்ட் வாங்குறாங்க, கவர்மெண்ட் கொடுக்கறாங்க, கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள் எல்லாம் மூணு மாசமா வேலை பார்த்திருக்காங்க. அந்த பில் ப்ராசஸ் பண்றது தெரியல, இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிலுவை தொகை இருக்கு, இப்ப பணம் கொடுத்தா டியூ கட்ட போறாங்க. இப்படி ஒரு நல்ல முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு எத்தனை அசுரத்தை எடுப்பீங்க, எத்தனை ஆயுதத்தை எடுப்பீங்க? இதெல்லாம் அவமானமா இல்ல உங்களுக்கு, அசிங்கமா இல்ல? எவ்வளவு காலம் அந்த மக்களுக்கு எதிராக போராடுவீங்க நீங்க? எவ்வளவு காலம் இந்த மக்கள் கொஞ்சம் அப்படி பேசிட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நல்லா வெள்ளையும் துணி போட்டா பிடிக்க மாட்டேங்குது, ஒருத்தர் தலைவரா வளர்ந்துட்டா பிடிக்க மாட்டேங்குது, ஒருத்தர் என்டர்பிரனரா வந்துட்டா பிடிக்க மாட்டேங்குது. இவங்க திட்டம் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டமா இது? எவ்வளவு காலம் இதை நீங்க குளிச்சிட்டு இருப்பீங்க? இப்ப மோடியோட பேச்சை கேளுங்க, அது உண்மையா நடிப்பா? அவர் தான் பதில் சொல்லணும். மாற்றம் என்பதுதான் மாற்ற முடியாதது, அதுல மாற்றுக்கிறது யாருக்கும் இருக்க முடியாது. நான் பதவி ஏற்கும் போதே சொன்னேன், ஒரு நாள் தலைவரா இருந்தா கூட இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன். அதுக்கு மேல ஓமந்தூரார் சொன்ன, அவர் எழுதின பதிவு, பேசின பதிவு தான். என்னைக்கு இதை நான் பிறருக்கு எடுத்துக் கொடுக்கிறோனோ, இந்த பதவியை மாற்றி தருகிறோனோ, என்றைக்கு நான் விடுவேன், அதை விட மகிழ்ச்சியானாலும் எதுவுமே கிடையாது என்று. ஆனா அந்நிய வரைக்கும் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எந்த குரூப்பும் சாராமல் தலைவர் ராகுல் காந்திக்காக நான் பணியாற்றுவேன், காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக பணியாற்றுவேன்.
சார், அப்புறம் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு சார். நீங்க இப்ப ஒரு பதிவு சொன்னீங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி இதுவரைக்கும் வரவில்லை, ஏற்கனவே நாலாயிரம் கோடி ரூபாய் பேலன்ஸ் வேற இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அஞ்சு மாசம் வரல.
பிஜேபியில இருந்து அமித்ஷா நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, முப்பதாயிரம் கோடி ரூபாய் இதுவரைக்கும் முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்குது. ஆனா இந்த நிதியை முறைப்படி செலவழிக்கல. ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒரு நிமிஷம், ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஆட்கள் போகாமலேயே பேர் போட்டு எடுத்திருக்காங்கன்னு ரெண்டு மூணு பஞ்சாயத்து அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி,
இந்த நிதி உண்மையிலேயே வந்திருக்கா வரலையா?
இல்ல நீங்க சொல்றேன், வாயில தெளிச்சிட்டு போகாதீங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட விசாரிக்கிற ஏஜென்சி எல்லாம் இருக்கு. விசாரிக்கிற ஏஜென்சி கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லுங்க. இல்ல நீதிமன்றத்துக்கு போங்க. பொது வெளியில எதை வேணாலும் பொதுமக்கள் நம்புவாங்கன்னு தெளிச்சு விட்டு போனீங்களா என்ன அர்த்தம்? அது வாய் சவடா இல்ல. இதுக்கு பேரு இதுக்கு பேர் என்ன? அது வாயில எவ்வளவு குப்பை வந்தாலும் கூட்டிட்டே இருப்பீங்களா? குப்பையா தானே வருது, சகதியா தானே வருது, சாக்கடையா தானே வருது. நீ என்ன பண்ண ஒரு மாநிலம், இப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு சந்தேகம் இருந்தா இதை விசாரிங்கன்னு ஒரு அறிக்கை கொடுப்பேன். அடுத்தது எங்க போவேன்? ஏஜென்சி கிட்ட போய் இதை விசாரிங்கன்னுவேன். ஏஜென்சி மறுதளிக்குதுன்னா எங்க போவேன்? நீதிமன்றத்துக்கு போவேன். இதானே செய்யணும், இதானே ஜனநாயகம். கோயபல்ஸ் வேலை செய்யக்கூடாது. கோயபல்ஸ் வேலை சொல்லி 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 ஒரு பொய்யை உண்மையாக்க முயற்சி பண்ணலான்ட்டு பண்ண முடியாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதான் யதார்த்தம். எங்க நூறு நாள், நான் கேட்கிறேன், நூறு நாள் வேலையில முறைகேடு நடந்திருந்தா நீங்க என்ன அமைதியா இருந்திருப்பீங்களா? எதுக்கு வருஷம் வருஷம் நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துல அவார்டு வாங்குறாங்க? ஒரு ஒரு மாவட்டமா விருது வாங்குது. ஏன் விருது வாங்குது? ஊழல் நடந்தா விருது கொடுப்பாரா மோடி அரசு? அப்போ தப்பா நடக்கிறதுக்கு மோடி அரசு விருது கொடுக்கறாங்கன்னு ஒத்துக்குவாரா அண்ணாமலை? சரி, தமிழ்நாட்டுல ஊழல் நடத்தி நிறுத்தி வச்சிருக்கீங்க, கர்நாடகால நிறுத்தி வச்சிருக்கீங்க, தெலுங்கானால ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க சொல்லுங்க? பாஜக ஆளும் மாநிலங்களை கொடுத்துட்டு ஆளாத மாநிலங்கள்ல ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க? ரைட். இப்போ நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள்,
மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் இந்த விவகாரத்துல.
ஏங்க நான் இப்பதானங்க சொன்னேன், போக வேண்டிய இடம் நீதிமன்றம், சொல்ல வேண்டிய இடம் ஏஜென்சி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட். இதே இருக்க ரோட்ல அதான் சொல்ற, குப்பை சகதி மழை எல்லாம் வாயில வந்துட்டே இருக்கும். உழைப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க. நூறு நாள் வேலையத்தை வேலை திட்டம் எத்தனை மணி நேரன்றத உழைக்கிறவங்க சரியான முறையில போய் வேலை பார்க்கறாங்க. வேற மாநிலத்துல வேலை பார்க்கலாம் நாம ஒன்னும் சொல்ல முடியாது. இங்க வந்து அரசுடைய உடைமைகளை, அரசுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துறாங்க. இதுவும் வந்து ஒரு சேமிப்பு தான். குளங்களை வெட்டுறாங்கன்னா அது ஒரு சேமிப்பு, அரசுடைய சொத்து. ஏரிகளை வெட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து. கால்வாயை வெட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து.